இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா District Cooperative Milk Producer Union Limited Aavin recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Aavin பால் நிறுவனத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மா மாபெரும் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. Contract basis ஜாப்னு சொல்லியிருக்காங்க. வேரியஸ் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Job ஆஃப் லொக்கேஷன் வந்து Coimbatore னு சொல்லியிருக்காங்க. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வெட்டினரி கன்சல்டன்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா வேரியஸ் டைப்பான போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி வெட்டினரி சயின்ஸ் முடிச்சிருக்கவங்க, ஏஹெச் முடிச்சிருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வித் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. அது மட்டும் இல்லாமல் சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு மென்ஷன் பண்ணலைங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டைரக்ட் இன்டர்வியூ மூலம் தான் ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும். ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் document verification, main certificate verification மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு டேட் எதுவும் கிடையாதுங்க. இன்டர்வியூக்கான டேட், அதாவது டைரக்ட் இன்டர்வியூ மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. டைரக்ட் இன்டர்வியூக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் வந்து நடக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் இன்டர்வியூக்கு வந்து போகும்போது உங்கள் கையில் இருக்கிற ஒரிஜினல் மற்றும் ஜெராக்ஸ் காப்பிக்கான ரெவலன்ட் சர்டிஃபிகேட்டுங்க. அதாவது நீங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, எந்த இதெல்லாம் படிப்பு அதிகமாக அதிகமாக படிச்சிங்க, அந்த படிப்புக்குள்ள வந்து ஒரிஜினல் மற்றும் ஜெராக்ஸுக்கான காப்பி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு தான் நீங்கள் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூக்கு போக வேண்டிய இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா General Manager, Madurai District Cooperative Milk Producer Union Limited, Madurai அறுநூற்றி இருபத்தஞ்சி ஜூ ஜீரோ இருபது. அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் மற்றும் உங்களோட ஜெராக்ஸ் மற்றும் உங்களோட ஒரிஜினல் காப்பியுடன் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் வந்து நீங்கள் என்ட்ரி ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட எதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.